Hi, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பிள்ளையார் சதுர்த்தி எப்படி கொண்டாடினேன் அப்படின்றத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல், ரவா லட்டு, அதுக்கப்புறமா பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் ரெண்டுமே செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் வந்து பிள்ளையார் வாங்கி வைக்கலை. அந்த நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிற பிள்ளையாருக்கே வந்து அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தோம். இதுதான் நம்ம வீட்டு பிள்ளையார், குட்டி பிள்ளையார். இவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தோம். அது போக வந்து நம்மளால் பிள்ளையார் வாங்கி வைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அவருக்கு வந்து ஒரே ஒரு அருகம்புல் சாத்தி, ஒரு வெள்ளருக்கு சாத்தி நாம் வந்து மனசார உள்ள முருகி நம்ம பிள்ளையாரை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு அருள் புரிவார். நம்மளால் நிறைய நெய்வேத்தியம் செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அவல், பொரி இந்த மாதிரி சின்ன சின்ன அவருக்கு பிடிச்ச பதார்த்தங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம வந்து மனசார சாமி கும்பிடலாம். கண்டிப்பாக வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து பிள்ளையார் நிறைவேற்றி கொடுப்பாரு. நாங்கள் வந்து அன்றைக்கி என்னென்ன அபிஷேகம் பண்ணியிருந்தோன்னா பால், பன்னீர், சந்தனம், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், விபூதி, திருமஞ்சனம் இதெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து விநாயகர் அகவல் இருக்கு இல்லையா, விநாயகர் அகவலை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம டெய்லியும் அவங்கள பாட வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட கல்வித்திறன் அப்படின்றது வந்து அதிகரிக்கும். இந்த நம்ம விநாயகர் சதுர்த்தியில் வந்து விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைங்கள வந்து மாதம் மாதம் நம்மளுக்கு வந்து சதுர்த்தி திதி வருது இல்லையா, ஸோ அப்போ வந்து நம்ம விநாயகர் அகவல் வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்க சொல்கிறப்ப அவங்களுக்கு வந்து நல்லா வந்து நினைவாற்றல், கல்வி வந்து நல்லா வந்து இருக்கும். அவங்களுக்கு நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா தேன் ஊற்றி, பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் வந்து நாங்கள் சாயந்தரம் தான் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நெய்வேத்தியெல்லாம் வச்சு சாமிக்கு படையல் போட்டு திருப்தியாக வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. பிள்ளையார் வச்சுருக்கிறவங்க இன்றைக்கி திங்கக்கிழமை எல்லாருமே போயிட்டு வந்து ஆற்றுலையோ குளத்துலையோ பிள்ளையாரை வந்து கரைச்சிட்டு வந்திருப்பீங்க. இது வந்து திருமஞ்சனம். திருமஞ்சனம்ல வந்து நம்ம பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பிள்ளையாரை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு செஞ்ச நெய்வேத்தியம் எல்லாமே வச்சு திருப்தியாக எல்லோரும் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறமா இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு வந்து வன்னி இலையில பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப வந்து விசேஷம்.
எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.